குதிரை, சாதாரண ஒரு குதிரையை பாருங்க, அது எப்படி போகும்? அது ஒவ்வொரு நேரமும் இப்படி குதிக்கும், அதுக்கடுத்து டைரக்ஷனை மாற்றி இங்க குதிக்கும். ஸ்ட்ரெயிட் பாத்ல அது போக முடியாது. ஏனென்றால் அதுக்கு 360 டிகிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி திறமையை தேவன் கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு உனக்குள்ள எக்ஸ்ட்ராடினரி திறமைகள் உண்டு, மறைந்திருக்கிறது. ஆனால் இது நேர்படுத்தப்பட வேண்டும். இந்த குதிரையை நேர்படுத்தணும்னா என்ன செய்வாங்க தெரியுமா? அதுக்கு ரெயின்ஸ் போடுவாங்க, கடிவாளம். அதை அழகா அப்படி போட்டு அந்த ரெயின்ஸை பிடிச்சிக்கிடுவாங்க. அந்த கண்ணை மறைச்சாச்சுன்னா 360 டிகிரி தெரிவதை நேர்நோக்காக மாற்றிடுவாங்க கடிவாளம் போட்ட உடனே. அதுக்கப்புறம் குதிரை எப்படி போகும் தெரியுமா? டக் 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 முன்னோக்கி செல்லும். இன்றைக்கு நீங்கள் ஒரு குதிரையை போன்றவர்கள். எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்ஸ் இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதை வீணடிச்சிடாதீங்க. நோக்கமுடையவர்களாய் பயணியுங்கள். உங்களுக்கு வேண்டிய டிசிப்ளின் தேவை. உங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்ஸை டிசிப்ளின் பண்ணுங்க, நீங்க வெற்றியாய் வாழக்கூடும் குதிரையை போல. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உங்களுக்குள்ள தேவை யூனிட்டி. படிக்கிற காலத்துல ஒரு